Hello friends, welcome back to my channel AnanAthi Family. Chapati poori அப்படின்னாலே சைட் டிஷ் சென்னா வச்சா செம்மையாக இருக்குங்க. சென்னா மசாலாவை இந்த சிம்பிள் மெத்தடில் செஞ்சு பாருங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் சப்பாத்தி பூரிக்கெல்லாம். இது எப்படி செய்யலான்ற வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முந்தின நாளே நீங்கள் ஊற போட மறந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா ஹாட் வாட்டரை சூடு பண்ணி ஹாட் பாக்ஸில் ஊற்றிட்டு உங்களுக்கு தேவையான சென்னாவையும் அதில் சேர்த்துட்டு மூடி வச்சுருங்கங்க. 2 மணி நேரத்துலேயே நல்லா ஊறிடும். அதுக்கடுத்து நம்ம வேக வச்சோம் அப்படின்னு சொன்னால் நல்லாவே வெந்துருங்க. நீங்கள் செய்ய போகிறதுக்கு ஒரு 2 அல்லது 3 மணி நேரத்துலேயே இந்த மாதிரி ஊற போட்டாலே போதும். ஒரு நாள் நைட்டு பூரா ஊறணும்னு தேவையில்லை. இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு பட்டர் ஒரு டீஸ்பூன் கிட்ட சேர்த்துட்டு முந்திரி பருப்பு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேங்க. முந்திரி பருப்பு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனோடனே இஞ்சி வெள்ளைப்பூண்டை இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். வெள்ளைப்பூண்டு வந்து ஒரு 4-5 பல்லு போட்டாலே போதும். இஞ்சி வந்து 2 துண்டு சின்ன துண்டாக போட்டுட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறணுங்க, பச்சை வாசனை போகிற அளவுக்கு. பாருங்கள், நல்லாவே கலர் சேஞ்ச் ஆயிருச்சு. இப்போ நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற 2 அல்லது 3 பெரிய வெங்காயத்தை இது கூடயே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கிரேவி எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வெங்காயம் எடுத்துக்கோங்க. நான் 3 பெரிய வெங்காயம் இது கூடயே சேர்த்துட்டு இது நல்லா வதங்குற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேங்க. பாருங்க, இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும். பட்டர்லேயே நம்ம செஞ்சோன்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. நம்ம கடையிலலாம் வாங்கி சாப்பிடுவோம்ல, ஹோட்டல் டேஸ்ட்டில் வந்து இருக்கும். இப்போ 2 மீடியம் சைஸ் அளவுள்ள தக்காளியை இது கூடயே சேர்த்துக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்குறதுக்காண்டி நான் தேவையான அளவு உப்பை இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இதுக்கு
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தக்காளி நல்லா குழைவாகிறதுக்காண்டி மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி வச்சுட்டா தக்காளி நல்லாவே வெந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். பாருங்க, இந்த மாதிரி வதங்கணுங்க. நல்லாவே வதங்கிருச்சு. நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சோன்னே தான் நம்ம இதை அரைக்க போகிறோம். ஓரளவுக்கு ஆறிடுச்சுங்க. இப்போ இந்த இது எல்லாத்தையுமே வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா ஃபைனாக வந்து அரைக்க போகிறோம். பாருங்க, நம்ம அரைச்ச விழுது வந்து இந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சம் கூட திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, நல்லா பேஸ்ட் ஆயிடணும். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு 1 டீஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கிறேங்க. பட்டர் இல்லை அப்படின்றவங்க ரீஃபைண்ட் ஆயிலில் கூட செய்யலாம், அல்லது கொஞ்சமாக நெய் யூஸ் பண்ணிக்கலாம். கஸ்தூரி மேத்தி கொஞ்சமாக இது கூடயே சேர்த்துக்கிறேங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். கஸ்தூரி மேத்தி சேர்க்குறது நல்ல ஒரு வாசமாக இருக்குங்க நம்மளோட சென்னாக்கு.
இது கூடயே தனி மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் அல்லது முக்கால் டீஸ்பூன் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட சேர்த்துட்டேன். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம மசாலா போடுறது நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும் நம்மளோட சென்னா மசாலா. கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேங்க. கரம் மசாலா கண்டிப்பாக போடணும், அப்போ தான் அந்த ஹோட்டல் டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கும். மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா மசாலா போட்டோன்னே கருகிற மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை இது கூடயே சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி இதிலேயே சேர்த்துக்கலாங்க. ஏன்னா கொதிக்க கொதிக்க நல்லா கெட்டி ஆகிக்கிட்டே இருக்கும், அதனால் நல்லா தண்ணி சேர்த்துக்கலாம். கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள், அதனால் நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். இப்போ நான் வேக வச்சுருந்த சென்னாவையும் இது கூடயே சேர்த்துக்க போகிறேங்க. நல்லா வெந்துருச்சு. 4 விசில்லையே எனக்கு 2 மணி நேரம் ஊறின சென்னா கரெக்டான பக்குவத்தில் வெந்து கிடச்சிருச்சுங்க. நம்ம இது கூடயே சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விட போகிறோம். தண்ணி வந்து தாராளமாக வச்சுக்கோங்க, அதுக்குன்னு ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. கொதிக்க கொதிக்க தான் வந்து சென்னால மசாலா நல்லா சாரி டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ இதிலேருந்து கொஞ்சோண்டு சென்னா மட்டும் நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி இது கூடயே ஊற்ற போகிறேங்க. அப்போ தான் நம்மளுக்கு கெட்டியாக கிடைக்கும். ஒரு 2 கரண்டி மட்டும் எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி நம்ம ரெடி பண்ணியிருக்கிற சென்னா கிரேவியோடு சேர்த்துக்கலாங்க. முந்திரி பருப்பு மெயினாக போடுறது நல்ல ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சியில் நம்மளோட சென்னா வரணுன்றதுனால தாங்க. கண்டிப்பாக அதை போடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த சென்னாவையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு அந்த சென்னாவையும் இது கூடயே சேர்த்துக்க போகிறேன். அப்போ தான் ஹோட்டலில் சாப்பிட்ற சென்னா மாதிரி நல்லா கெட்டியாக கொழு கொழுன்னு இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணியாக இருந்த சென்னா நம்ம அந்த பேஸ்ட்டை ஊற்றினோன்னே நல்லா கெட்டியாக இருக்கிறது உங்களுக்கே தெரியுது பாருங்கள். இது இன்னும் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கணுங்க. இந்த மாதிரி நல்லாவே கொதிக்க விட்டுருங்க. நம்ம AnanAthi Family சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். நல்லா கொதி வரலையே இந்த மாதிரி கஸ்தூரி மேத்தியை ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். இன்னும் கெட்டி ஆகணும், அது வரை நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஆல்மோஸ்ட் இந்த சென்னா மசாலா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப கொதிக்க விட்டு கெட்டி ஆக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப டைட்டாக ஆயிரும். அதனால் வந்து செமி கிரேவியாக இருக்கையிலே இதை அமர்த்திடலாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கார்னிஷிங்காண்டி கஸ்தூரி மேத்தி கொஞ்சமாக மேலே போட்டிருக்கேன். இது நம்ம சப்பாத்தியோட வச்சு சாப்பிட போகிறேங்க. நல்லா சாஃப்டான சப்பாத்தியோட இந்த சூப்பரான சென்னா மசாலாவை சூடோடு வச்சு சாப்பிடையில செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
செம்மையான ருசியாக இருந்துச்சுங்க. இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் AnanAthi Family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் my video.